ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டின் குரோதி வருஷ பொது பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தில் சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2024 ஆண்டு பிறக்கிறது. ஆனால் 13ஆம் தேதி இரவு 8:20 மணிக்கே சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு உச்சம் அடைகின்றார். அதாவது அஸ்வினி 1ஆம் பாதம் சாரத்திலே வருகின்றார். அன்றே புது வருடம் பிறந்து விட்டதாக தான் கணக்கு. அந்த குரோதி வருட பலன்கள் பொதுவாக 12 ராசிக்கும் 12 லக்னங்களுக்கும், அதாவது மேஷராசியும் சரி மேஷ லக்னம் சரி, பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சோபக்கிரதனுடைய 37ஆம் ஆண்டு முடிந்து 38வது ஆண்டாக குரோதி வருஷம் பிறக்கிறது. அந்த வகையிலே இந்த குரோதி ஆண்டில் மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறது. அதை தவிர எந்த விதமான பெயர்ச்சி பலன்களும் இல்லை. எல்லா விதமான கிரக சேர்க்கை பொதுவாக சனி, ராகு, கேது, குருவினுடைய முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை 12 ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களெல்லாம் மிக விரைவிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சுருக்கமாகும். நாம் இப்பொழுது 12 ராசிக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்கு தமிழ் புத்தாண்டின் குரோதி வருட பலன்களை பார்க்கலாம். இந்த வருடம் பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் ஒரு சில சங்கடங்களும் தர்ம சங்கடங்களும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மாற்றங்கள் என்றால் குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் எல்லாம் கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இடமாற்றங்கள் உண்டாகும். வேலை வாய்ப்புகள் உண்டான மாற்றங்கள், தொழில்துறைக்கு உண்டான மாற்றங்களும் கட்டாயம் உருவாகும். முதலில் கடினமாக தோன்றினாலும் போக போக, அதாவது வருட பிற்பகுதியில், அதாவது நவம்பரிலிருந்து குறிப்பாக மிகப்பெரிய ஏற்றமான முன்னேற்றங்களை கண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் கட்டாயம் போகும். பலருக்கு படிப்புக்காக படிக்கின்ற மாணவ மாணவிகள் படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அதேபோல் தொழில்துறையில் செய்கின்றவர்களுக்கோ வேலை தேடி செல்கிறவர்களுக்கோ வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். வெளியூர்களே இருக்கின்றவர்களுக்கு தனது வேலையில் திருப்தி இல்லாத சூழ்நிலையோ அல்லது வேறு ஏதோ சங்கடங்களும் ஆரம்பத்தில் இருக்கலாம். எதுவெல்லாம் எப்படி இருந்தாலும் நவம்பர் டிசம்பர் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கும். பலருக்கு அலுவலகங்கள் மாற்றங்கள் ஏற்படலாம். அதாவது தனியார் துறையிலும் அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். பலருக்கு பதவி உயர்வுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் அதிகமான பளுச்சுமை இருக்கும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயங்களும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் உண்டாகும். இருக்கின்ற இடத்தை விட்டு ஏதோ ஒரு காரணத்தினால் சூழ்நிலைகளால் இருக்கின்ற இடத்தை விட்டு வேறு வேறு இடத்திற்கு நீங்கள் குடிபோகலாம். அது வாடகை வீட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த தமிழ் புத்தாண்டில் வளரும், வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதற்காக நீங்களும் இடமாற்றம் செய்வீர்கள். இடமாற்றத்திற்கு பிறகு ஏற்றமான முன்னேற்றமான மாற்றங்களும் பலருடைய வாழ்க்கையில் நடப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. சொந்த வீட்டிற்கு போகக்கூடிய அமைப்புகளுக்கும் பலருக்கு உள்ளது. வீடு, வண்டி, வாசல், வாகன சேர்க்கையும் உண்டாகும். அதற்காக கடன்களும் நீங்கள் கட்டாயம் வாங்குவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கும் சரி, உங்கள் தாயாருக்கும் சரி, கடந்த காலத்தில் இருந்த மருத்துவ செலவுகளெல்லாம் கடினமான முறையிலே இருந்த நீங்கள் செலவு செய்திருப்பீர்கள். பல உடல் உபாதை பலர், குறிப்பாக பெண்கள் அடைந்திருப்பீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு விடிவும் விமோச்சனமும் உண்டாகும். பூர்ணமாக உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கும். இளையவர்களாக இருந்தால் உங்களுடைய தாயாருக்கு, வயதாகி இருப்பவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. சிறிய மருந்து மாத்திரையிலே உடல் நலம் சரியாகிவிடும். உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலை இல்லை. செய்கின்ற தொழிலில் பலருக்கு மாற்றங்கள் உண்டாகும் என்பது முதலிலே சொன்னேன். அந்த மாற்றங்கள் முன்னேற்றமான பாதைகளே செல்லும். பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். செய்கின்ற தொழில் செய்கின்றவர்களுக்கு கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும் லாபத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. கூடுமான அளவு புதிய முயற்சிகள் நீங்கள் எதுவும் எடுக்க தேவையில்லை. இந்த ஆண்டு குறிப்பாக நவம்பர் மாதம் வரை, நவம்பர் மாதத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் பெரிய அளவிலே மாற்றங்கள் உண்டாகும். அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கை பெரிய அளவிலே முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. படிக்கின்ற மாணவ மாணவிகள், நீங்கள் எந்த துறையில் சேர விரும்புகிறீர்களோ அந்த துறை உங்களுக்கு மிக எளிதாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். படிப்பிற்காக குடும்பத்தை விட்டு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்ல வேண்டியது இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய தற்காலிக பிரிவு இருக்கும். ஆனால் பெற்றவர்கள் அதை பற்றி கவலை இல்லை. சந்தோஷமாக உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். பலருக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் பாக்கியம் கட்டாயம் கூடும். அதற்காக நீங்கள் செலவு செய்வீர்கள். அந்த செலவு செய்வீர்கள். அது சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். சுப காரியங்கள் குடும்பத்திற்காக நிச்சயமாக நடக்கும். அது பிள்ளைகள் வகையிலும் இருக்கும். அதற்காக பிள்ளைகளை பெண்ணாக இருந்தாலும் பெண்ணை கட்டி கொடுத்து அனுப்பலாம். பிள்ளைகளாக இருந்தாலும் பலர் தனி குடித்தனம் போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். அதற்காக பெற்றவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கடன்கள் வரும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். தேவையில்லாமல் கட்டாயம் வருட ஆரம்பத்திலே, அதாவது முதலில் சொன்னது போல நவம்பர் மாதம் வரை கடன் நீங்கள் கூடுமான அளவுக்கு வாங்கக்கூடாது. கடன் கிடைக்கிறதே என்று கையை நீட்டி விட்டீர்களா, அதன் மூலமாக மிகப்பெரிய சிக்கல்கள் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். வட்டி கட்ட முடியாது தவிப்பீர்கள் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தந்தையாருடைய உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனம் தேவை. ஏதோ ஒரு வகையில் தந்தையாருக்கு உடல்நலம் பாதிக்கலாம் அல்லது வைத்திய செலவுகள் வரலாம். தந்தையார் மூலமாக கருத்து வேறுபாடுகளும் வரலாம். அதனால் அவர்களிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவருடைய பேச்சை எந்த காரணத்தை மட்டும் தட்டக்கூடாது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். சொந்தமான தொழில் செய்கின்றவர்களுக்கு தொழில் நேரடியான தொழிலதிபர்கள் தனது கவனத்தை நேரடியாக நீங்கள் கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் தொழில் நிறுவனங்களில் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை கவனத்தோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் தவறுதல் நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அதன் மூலமாக அரசாங்கத்தினுடைய மூலமாக அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு தொந்தரவுகள் வரலாம், அவர்களுடைய கோபத்துக்கு ஆளாகலாம் என்பதை நீங்கள் நிச்சயமாக நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக அமையும். நீங்கள் நேரடியாக உங்களுடைய தொழிலை கட்டாயம் கண்காணிக்க வேண்டும். இல்லை என்றால் அரசாங்கத்தின் மூலமாக ஒரு சில சிக்கல்கள் வரலாம் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அதே வேளையில் திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்ய வேண்டும். ஆரம்பத்தில் தங்கு தடை வந்தாலும் வருட பிற்பகுதியில் அருமையான முறையில் திருமண பாக்கியம் அற்புதமான முறையில் கைகூடும். அதே வேளையில் கணவன் மனைவி இந்த வருடம் நிச்சயமாக ஆரம்பத்திலே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் கருத்து வேறுபாடுகள் வரலாம். சின்ன விஷயங்கள் பெரிய விஷயங்கள் வரலாம். கணவன் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ சுப விரயங்களோ வீண் விரயங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. சாதகமான யோகமான தசாபுத்தி நடந்தால் சுப விரயங்கள் வரலாம். இல்லை என்றால் வீண் விரயங்களோ அல்லது ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. வேலையில் இருவரும் செய்பவர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக வேலையின் காரணமாக தற்காலிகமாக உங்களுடைய குடும்பம் பிரியலாம். அதாவது கணவன் ஒரு இடத்திலும் மனைவி ஒரு இடத்திலும் தற்காலிகமாக வேலை மாற்றங்கள் வரலாம். அதன் மூலமாக தற்காலிகமாக பிரிவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அந்த பிரிவை நீங்கள் தற்காலிகமான பிரிவுகளாக எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், பண விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. கூடுமானளவுக்கு யாருக்கும் பண விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும், உங்களுடைய சொல்லில் மிக மிக கவனமும், தந்தையாருடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறையும் இருக்க வேண்டும். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு தொழில் முழு முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். வருட பிற்பகுதியில் இந்த பிரச்சனைகள்லாம் முற்றிலும் நீங்கி மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் சாதனையும் கட்டாயம் படைப்பீர்கள். இந்த வருடத்தில் உங்களுக்கு அதிகமான தைரியம் உண்டாகும். அந்த தைரியத்தை குருட்டு தைரியம் என்று சொல்லலாம். அதனால் இந்த விஷயத்தில் தைரியம் மட்டும் ஒரு காரியத்தை வெற்றி பெற உதவாது, கூட விவேகமும் வேண்டும். இது ஆகுமா ஆகாதா என்று பல முறை யோசனை செய்து உங்களுடைய நலம் விரும்பிகளுடனும் அந்த துறையில் நிபுணத்துவர்களிடம் கலந்து ஆலோசித்த பிறகு புதிய முடிவு எடுக்கலாம். இல்லை என்றால் அவசரப்பட்டு புதிய முடிவு எடுத்தால் அது சிக்கல்களிலும் தோல்வியிலும் முடிவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாக அமையும். ஆக வருட ஆரம்பத்திலே சற்று ஒரு சில விஷயங்கள் தங்கு தடையாக சென்றாலும் வருட பிற்பகுதியில் மிகப்பெரிய வெற்றியும் யோகம் தரக்கூடிய அமைப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதே இந்த குரோதி வருடனுடைய புத்தாண்டு பலன்களாக அமையும். எது எப்படியோ இருந்தால் இந்த வருடம் முடிவதற்குள் உங்களுக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கைகள் அமைப்பு கட்டாயம் உண்டாகும். அந்த கடனும் உண்டாகும். அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வருட பிற்பகுதியில் உருவாகும் என்பதே இந்த வருடத்தின் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பான பலன்களாகவே அதுவே அமையும். நன்றி, வணக்கம்.